செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் தஞ்சையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அம்பு ராசியில் என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். அருமையான பாடல். சந்தம். தந்த தானன தந்த தானன தந்த தானன தனதான. துருத நடையிலே அழகாக பாடுவார்கள். தந்த தானன தந்த தானன தந்த தானன தனதான. அம்புராசியில் கெண்டை சேலொளி தஞ்சவே மணிக்குழை வீசும். அம்புராசியில் கெண்டை சேலொளி தஞ்சவே மணிக்குழை வீசும். அங்கனாரிடத்தின்ப சாகர தங்கி மூழ்கும் இச்சையினாலே. அங்கனாரிடத்தின்ப சாகர தங்கி மூழ்கும் இச்சையினாலே. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசாலையில் பிரமை தீர. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசாலையில் பிரமை தீர. இங்கு வாவென பண்பினால் அழைத்தெங்குமான மெய்ப்பொருள் தாராய். இங்கு வாவென பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாராய். கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு கொம்பு போலிதழ் கொம்பு போலிடை கொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கனமேறு குன்று போல் முளை பைங்கிராதியை கொண்ட கோல சத்குண வேலா. குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குண வேலா. கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குண சி வேலா. சம்புராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. சம்புராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசாலைய பிரமை தீர இங்கு வாவென பண்பினால் அழைத்து எங்குமானமை பொருள் தார. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. எங்குமானமை பொருள் தாராய். பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அம்பு ராசியில் கெண்டை போல் ஒளித்து அஞ்சவே கடலில் உள்ள கெண்டை மீன், சேல் மீன் பயந்து ஒளிந்து ஓடுமாறு மணி குழை வீசும் அங்கன் நாரிடத்து அங்கனாரிடத்து இரத்தின குண்டலங்கள் உள்ள காதுவரை பாய்ந்தோடும் அழகிய கண்களை உடைய மாதர்களிடம் கிடைக்கும் இன்ப சாகரத்து அங்கி மூழ்கி மூழ்கும் இச்சையினாலே இன்பக் கடல் போன்ற நெருப்பில் முழுகும் காம வெறுப்பால் எம்பிரானுனை சிந்தியாது ஒழிந்து ஒழித்து ஒழிந்து ஒழித்து எம்பெருமானே முருகா, உன்னை நான் தியானிக்காத வண்ணம் என்னை பிரிக்கும் இந்த இந்திரசால இப்பிரமை தீர இங்கு வாவென பண்பினால் அழைத்து எங்குமானமை பொருள் தாராய். மாய வித்தை போன்ற இந்த மயக்க அறிவு நீங்க ஆன்மாக்களையும் அன்பர்களையும் இங்கே வா என்று ஆட்கொள்ளும் முறையில் அழைத்து எங்கும் நிறைந்துள்ளதான உண்மை பொருளை உபதேசித்து அருள்வாயாக முருகா என்று வேண்டிக் கொள்கிறார். கொம்பு போல் இடை, தொண்டை போல் இதழ், கொண்டல் போல் குடல், கொடி போன்ற மெல்லிய இடுப்பு, கொவ்வை கனி போன்ற சிவந்த வாய் இதழ், மேகம் போன்ற கூந்தல், கனமேரு குன்று போல் முளை பைங்கிராதியை கொண்ட கோல சத்குணவேலா, பருத்த மேருமலையைப் போன்ற மார்பகம் இவற்றை உடைய அழகிய வேட்டுவ பெண் வள்ளியை மனம் கொண்ட அழகிய நற்குண வேலவனே முருகா. சம்புராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. மன்மதனை கொள்வித்த நெருப்பு கண்ணை உடைய சிவனுக்கு உபதேசம் செய்த குருநாதனே. இந்த சம்புராரி என்ற அசுரரை மன்மதன் அவருடைய அந்த அசுரரை மாள செய்ததால் மன்மதனுக்கு சம்புராரி என்று ஒரு பெயர் உண்டு. அவரை கொள்வித்த நெருப்பு கண்களை உடைய சிவனுக்கு உபதேசம் செய்த குருநாதனே. சண்டகோபுரத் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. திண்மை வாய்ந்த கோபுரமும் செம்பொன்னால் கட்டப்பட்ட மாளிகையும் கொண்ட தஞ்சை மாநகரில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே அழகாக கூறியுள்ளார். அந்த காலத்திலே தஞ்சை கோபுரமே பொன்னால் வேயப்பட்டதாக கூறுகிறார்கள்.
பிற்காலத்திலே வந்த பிற நாட்டு மன்னர்கள் அதை சூறையாடி கொண்டு சென்று விட்டார்கள். ஆனாலும் அது தன்னுடைய அழகையும் வனப்பையும் இழக்கவில்லை. அருமையான பாட்டு. அம்புராசியில் கொண்டை சேரொளி தஞ்சவே மணி குழை வீசும் அங்கனாரிடத்தின்ப சாகர தங்கி மூழ்கும் இச்சையினாலே எம்பிரானுனை சிந்தியாதொழித்திந்திரசால எப்பிரமை தீர இங்கு வாவென பண்பினால் அடைத்தெங்குமானமை பொருள் தாராய். கொம்பு போலிடை கொண்டை தொண்டை போலிதழ் கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கனமேறு குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குணனே குணவேலா. குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல நற் சத்குண சி குணவேலா. குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சற்குணவேலா. சம்புராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. சண்டை கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசால எப்பிரமை தீர இங்கு வாவென பண்பினால் அழைத்தெங்குமானமை பொருள் தார. இங்கு வாவென பண்பினால் அழைத்து எங்குமானமை பொருள் தாராய். சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.